Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நேச்சுரலாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுலேயும் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கும் உங்களோட கணவருக்கும் எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது, ஆனாலும் என்ன ரீசன்னு தெரியலை, எவ்வளவோ ட்ரை பண்ணியும் எங்களால் கருத்தரிக்க முடியலை அப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து நிறைய ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஐயுஐ பண்ணி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஈவன் ஐவிஎஃப் பண்ணியே ஃபெயிலியர் ஆகிடுச்சு, எங்களுக்கு வந்து கருமுட்டை இல்லை, விந்தணு இல்லை, இப்படி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளால் நேச்சுரலாக கருத்தரிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி நம்பணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட லைஃப் ஸ்டைலில் சில விஷயங்களை நீங்கள் மாற்றியே ஆகணும். இதை வந்து நான் சொல்லலை, நம்மளோட சிஸ்டர்ஸே வந்து நிறைய பேர் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஈவன் ஐவிஎஃப் ஃபெயிலியர் ஆகி கருமுட்டையே வளர்ச்சி இல்லை, உங்களுக்கு வந்து கருமுட்டையே இல்லை, நீங்கள் வந்து டோனார் எக், அதாவது வேற ஒருத்தரோட கருமுட்டையை வாங்கி தான் நீங்கள் வந்து கர்ப்பமாக முடியும். அதே மாதிரி உங்கள் கணவருக்கு வந்து விந்தணுக்களில் பெரிய பிரச்சனைகள் இருக்குது, விந்தணு சுத்தமாக இல்லை, அப்போ டோனார் ஸ்பெர்ம் வந்து வாங்கி தான் நீங்கள் வந்து கருத்தரிக்க முடியும் இப்படின்னு சொன்னவங்க கூட இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. இது வந்து உண்மையான விஷயம். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதாவது எல்லாருக்கும் இப்படி தான் அப்படிங்கிறது சொல்ல முடியாது, சில பேருக்கு வேற மெடிக்கல் காரணங்கள் இருக்கலாம், அதனால கூட அவங்களால கருத்தரிக்க முடியாமல் போயிருக்கலாம். பட் வந்து இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு 5 பேராலையாவது இந்த மாதிரி விஷயங்களை அவங்க வந்து லைஃப்பில் மாற்றிக்கும் போது கொண்டு வரும்போது நிச்சயமாக கருத்தரிக்க முடியும். ஸோ அப்படி நீங்கள் வந்து பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இப்போ ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து சீக்கிரமாக அதுவும் நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும், உங்களுக்கு வந்து இதுக்கிடையில் என்ன பிரச்சனைகள் நடந்திருந்தாலும் பரவாயில்ல, என்ன விதமான ஃபெயிலியர்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்பிக்கையோட ஒரு 3லேருந்து ஒரு 6 மாதம் ஒரு பிரேக் எடுக்கிற மாதிரியாவது இப்போ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட சூழ்நிலை, அதாவது நம்மளோட என்விரான்மெண்ட்டில் கலந்துருக்கிற கெமிக்கல்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது. அப்போ கெமிக்கல்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வேறு விதத்தில், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களில். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸில் இருக்கிற கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரலாக, அதாவது இயற்கையாக தயார் செய்யப்பட்ட ஹெர்பல் காஸ்மெட்டிக்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எவர் சில்வர் மட்டுமே பயன்படுத்துறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனோ இல்லை ஒரு அலுமினிய பாத்திரத்துலேயோ நீங்கள் சமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு உணவுப் பொருட்களை ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னர் அப்படிங்கிற பேரில் ஒரு பிளாஸ்டிக் ஒரு கண்டெய்னரில் வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அது வெஜிடபிளாக இருந்தாலும் சரி, ஃபுட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு அதையும் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து சில்வர் வாட்டர் பாட்டிலுக்கு நீங்கள் வந்து மாறுங்க. இப்படி உங்களை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக்ஸையும் இந்த கெமிக்கல்ஸையும் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக உங்களோட ஃபெர்டிலிட்டியை நீங்கள் பூஸ்டப் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டாவதாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ஸ்டைலில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளான விஷயங்களை நீங்கள் வந்து மாற்றிக்கிறதன் மூலமாக நீங்கள் சீக்கிரமாக இயற்கையாக கருத்தரிக்க முடியும். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லேட் நைட்டில் தூங்குறது, அதாவது நம்மளோட ஸ்லீப்பிங் டைம் அப்படிங்கிறது கரெக்டாக 10 to 5, 10 to 6, அதாவது நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஒரு சவுண்ட் ஸ்லீப்பாக ஒரு 7 மணி நேரம் நல்ல ஸ்லீப்பாக இருக்கணும். ஏன் இந்த டைம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் தான் நம்ம உடம்புக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து சுரக்குது. ஸோ நம்ம வந்து இதை அடிக்கடி டெய்லி இதே ரொட்டீனாக பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கருத்தரிக்கிறதுக்கு தேவையான அந்த ஃபெர்டிலிட்டி ஹார்மோன்ஸ் எதுவுமே நமக்கு கிடைக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகலாம். அப்படி சரியான தூக்கம் இல்லாததுனால உங்களுக்கு நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ஃபீல் பண்ணுவீங்க, ஆனால் உங்களோட உள்ள வந்து பார்த்திங்கன்னா இதனால ஒரு ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகலாம். அதனால உங்களுக்கு வந்து இந்த கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாகி உங்களோட ஃபெர்டிலிட்டியை வந்து தடுக்கலாம். ஸோ அதனால இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து சரியாக இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பற்றி இப்போ தான் ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி ஜேர்னியில் இருக்கீங்க, நீங்கள் வந்து நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ரீசெண்டாக தான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கிறது. அதே மாதிரி நல்ல டயட், அதாவது ஃபுட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவுட் சைட் ஃபுட் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு, அதே மாதிரி தேவையில்லாத ஆயிலி ஃபுட்டு, அப்புறமா டிரான்ஸ்ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயிலில் பொரிச்ச எண்ணெயிலேயே திரும்ப திரும்ப பொரித்து சாப்பிட்ற உணவுகள், இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்குமே லோ கார்ப் டயட், அதாவது நல்ல நார்ச்சத்து அதிகம் உள்ள fibre rich vitamins and minerals அதிகம் இருக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், இது எல்லாத்தையுமே அதிகமாக எடுத்துக்கிறது.
இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு நல்ல ஒரு ஹெல்தி டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுறது. இது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக பண்ண பண்ணவே உங்களால் இயற்கையாக நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும். ஆனால் இதுக்கு வந்து அந்த டைம் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3 மாதத்துலேருந்து ஒரு 6 மாதமாவது இதை நீங்கள் செய்ய வேண்டியது வரும். ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷம் ஒரு போராட்டத்தினால நம்ம தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ நம்மளோட உடம்பு வந்து இந்த ப்ராசஸ் எல்லாத்துக்குமே பழகி நமக்கு உள்ளே இருக்கிற உறுப்புகள் எல்லாமே கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகி இப்போ ஒரு கருமுட்டை வந்து நல்லா குவாலிட்டியாக உருவாகணும் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு மினிமம் 3 months தேவை. அதே மாதிரி தான் விந்தணுக்களும். அப்போ அது எல்லாமே ரீஜெனரேட் ஆகி நம்ம வந்து கருத்தரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம பொறுமையோடவும் அதே சமயத்தில் விடாமுயற்சியோடவும் ஸ்ட்ரிக்டாகவும் அதை ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நிறைய கப்புள் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பேபி பிறந்துருச்சு, ஃபஸ்ட்டு பேபி வந்து பிறக்கும்போது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான ஸ்ட்ரகிளும் இல்லை, நாங்கள் கன்சீவ் ஆகி ஈஸியாகவே கன்சீவ் ஆகிட்டோம், ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்துருச்சு. இப்போ நாங்கள் ரொம்ப வருஷமாக ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறோம், ஃபஸ்ட்டு குழந்தைக்கே 10 வயசு ஆக போகுது, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எங்களால் கன்சீவ் ஆகவே முடியலை. அப்போ என்ன பிரச்சனை? நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஒரு குழந்தையே கன்சீவ் ஆகிட்டோமே, அப்போ எங்களுக்கு உடம்புலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்புறம் ஏன் இப்போ மட்டும் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு குழந்தை கன்சீவ் ஆகும்போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் இருந்திருப்பீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக இருந்திருப்பீங்க. ஸோ ஈஸியாக சீக்கிரமாக ஃபார்ம் ஆயிருக்கலாம். பட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மேபி ஒரு பொண்ணுக்கு டெலிவரிக்கு அப்புறமா பாடியில் நிறைய சேஞ்சஸ் வருது, ஒரு போஸ்ட்மார்ட்டம் சேஞ்சஸ் வருது. அதுக்கப்புறமா ஒரு ஆண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு வேலை விஷயமா வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, அடிக்கடி வெளி உணவுகளை சாப்பிட்றது. அதே மாதிரி பொண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஜங்க் ஃபுட் அடிக்கடி சாப்பிட்றது, அதுக்கப்புறமா வந்து வெளியில் அடிக்கடி சாப்பிட்றது, சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அப்புறமா ஃபேமிலியில் ஏற்படுற சில மாற்றங்கள், இதெல்லாமே அவங்களோட ஃபெர்டிலிட்டியை வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருக்கும். அது அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செகண்ட் குழந்தை வந்து ஃபார்ம் ஆகுறதுல பிரச்சனை வரலாம். இதை தான் நம்ம வந்து செகண்டரி இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதனால ஏற்படுது? ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நல்லா தானே இருந்திருக்காங்க அப்படின்னா அப்போது இந்த விஷயங்கள் தான் நம்மளை பாதிச்சிருக்கே தவிர நம்ம வந்து நம்ம உடம்புல பிரச்சனை அப்படிங்கிறத விட நம்மளோட லைஃப் ஸ்டைலில் ஏற்படுற பிரச்சனைகள் தான் நம்மளோட ஃபெர்டிலிட்டியை தடுக்குது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து இந்த விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் ரொம்ப சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க, ஒருவேளை ஆண்களுக்கு வந்து ஆல்கஹாலிக் பழக்கம் இருக்குது, ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் குறைச்சிக்கவாது செய்யணும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.